திருமகள் தேடி வந்தாள்- பகுதி 19. பரிமளம் வீடு. சிவக்குமார் அம்மாவிடம், அம்மா, அப்பாவும் மாமாவும் ஆக்ஷனில் தானே இருந்தாங்க? இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருமா. என்னடா சொல்கிற என்று பயங்கர அதிர்ச்சியாகி சப்தமிட்டாள் பரிமளம். ஏதோ அசம்பாவிதம் நடக்க இருப்பதற்கான அல்லது நடந்ததற்கான ஒரு சூழல் அங்கே நிலவுவதாக ஆனந்தியும் ஆனந்தியின் அம்மா வேதவல்லி, பாட்டி ராசம்மா எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த சூழலை குழந்தைகள் கூட உணர்ந்திருந்தார்கள். இந்த கேள்வியை சிவக்குமார் அம்மாவிடம் கேட்டவுடன் பரிமளம் பயங்கர அதிர்ச்சியாகி தனது மகனையே பார்த்து கொண்டிருந்தாள். கண்கள் சிவக்க அவன் கோபமாக இருப்பதை இதற்கு முன் அவள் பார்த்ததில்லை. அடுத்து என்ன சொல்ல போகிறான் என்பதைப் போல மகனையே பார்த்து கொண்டிருந்த அவள் பயத்துடனும் ஒருவித பதட்டத்துடனும் இருந்தாள். பரிமளத்தின் கை கால்கள் அவளை அறியாமலேயே ஆடிக்கொண்டிருந்தன. அவள் பேச்சிலிருந்து சிவக்குமாரையே பார்த்து கொண்டிருந்தது. என்னடா தம்பி சொல்கிற, எனக்கு பயமாக இருக்கேப்பா. இத்தனை வருஷம் கழித்து இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தியை யாரோ வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறியேப்பா. ஆமாம்மா, அவர் பேர் நல்ல சிவம். இன்றைக்கி நம்ம கடைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே தான் ஸ்வீட் வாங்க வந்திருந்தார். அவர் அவங்க பையனும் வந்திருந்தாங்க. அப்பாவெல்லாம் அவருக்கு ரொம்ப தெரியும் தான் சொன்னார். பேசிகிட்டு இருந்தவர் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அது ரொம்ப வருஷமாக என் மனசுலேயே போட்டு உறுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குண்டை தலையில் தூக்கி போட்டு போயிட்டாருமா. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் நம்ம மங்களம்பேட்டைக்காரரு, அதாம்மா நம்ம அப்பாவுடைய ஃப்ரெண்டு ராஜமாணிக்க மாமாவுக்கு கூட தெரியும்னு சொல்கிறாருமா. அவருக்கு விஷயம் தெரியும், ஆனால் தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்தில் எதுக்கு பிரச்சனைன்னு தான் அவர் சொல்லாமல் இருந்திருப்பார்னு சொல்கிறாருமா. நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா சார், சொல்லிவிடுங்க அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு தெரியாது, ஆனால் அந்த சம்பவம் நடந்தப்போ அரசல் புரசலாக பேசிக்கிட்டே தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவ்வளவு நாளில் எங்கள் அம்மா இதை பற்றி எதுவுமே சொல்லலையே சார்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்படின்னா இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரியலன்னு தான் பார்த்தோம். இல்லை அவங்களும் இந்த ஆக்சிடென்ட்டுன்னு தான் நம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி உங்கள் அம்மாவையே நம்ப வைக்கிற அளவுக்கு சம்மந்தப்பட்டவங்க தெளிவாக அந்த சம்பவத்தை செஞ்சுருக்காங்கன்னு தான் பார்த்தோம். அப்படி சொல்லிவிட்டு நீ யாரையுமே நம்பாதப்பா, எல்லாத்து மேலேயும் கொஞ்சம் ஒரு கவனமாக இருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். பரிமளம் அழுதபடியே, என்ன செய்கிறதுனே தெரியலப்பா. இந்த ராசமாணிக்க அண்ணா என்கிட்ட எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்குப்பா, என்னன்னே எனக்கு தெரியலையேம்மான்னு சொல்லியிருக்கலாம்ல.
உறுதியாக தெரியாத வரைக்கும் வெளியே காட்டிக்கலாம்னு நினச்சிருக்காரு. இல்லை, இத்தனை வருஷத்தில் யாராவது ஒருத்தர் கூட இது சம்மந்தமாக பேசலையேப்பா. ஏம்மா, அப்பாவுக்கு தொழில் போட்டிங்கன்னு யாராவது இருந்தாங்களாம்மா? டேய், அவருக்கு போட்டின்னு யாருமே இல்லைடா, அவருக்கு நண்பர்கள் தான் அதிகம். அம்மா, அப்பா அந்த புது கடை வைக்கிறதுக்காக ஒரு இடம் பார்த்துட்டு வந்தாருன்னு சொன்னீங்கல்ல, அது எங்கம்மா, நம்ம ஏரியாவிலையா இல்லை வெளியில்? டேய், அவர் 2-3 இடத்துல இடம் பார்த்தாருப்பா. கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு இடம் பார்த்தாரு, அப்புறம் விருத்தாசலம் பக்கத்தில் ஒரு இடம் பார்த்தாரு, அது இல்லாமல் தொழுதூர் 4 ரோடு ஜங்ஷனில் கூட ஒரு இடம் பார்த்தாரு. ஆனால் முதல்ல அட்வான்ஸ் கொடுக்கலான்னு மாமனும் அவரும் போனது கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு தான்ப்பா. அம்மா, கள்ளக்குறிச்சி பக்கத்துலன்னா அது தலவாசல்னு நினைக்கிறேன்ப்பா, அப்படி தான் சொன்னாங்க. போய் மாமனும் அப்பாவும் இடத்தையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அந்த இடத்துக்காரரும் தரேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நாளில் ஏதோ பிரச்சனைன்னு தள்ளி வச்சாங்க. அப்புறம் அவருக்கு ரொம்ப பண கஷ்டம்னு சொல்லி மறுபடியும் நம்ம கடைக்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணனும் உங்கள் அப்பாவும் இங்கேருந்து கிளம்பி போனாங்க. போகும்போது கூட சொக்கலிங்கத்தை கூட கூப்பிட்டாங்க. அவர் இல்லை, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டார். ஆரம்பத்தில் 2-3 இடத்துக்கு போகும்போது சொக்கலிங்கம் கூட தான் போனார். அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்க்க வேண்டியது இருக்குது, ஆடிட்டிங் வருவாங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிவிட்டு கடையிலே அவர் இருந்துட்டார்ப்பா. அதுக்கப்புறம் 2-3 தடவை மாமனும் அப்பாவும் தான் போனாங்க. அப்போ தான் ஒரு தடவை ஃபைனலாக அட்வான்ஸ் கொடுத்துட்டு வர்ற வழியில் தான் இப்படி ஆயிடுச்சுப்பா என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தாள். சற்று சாந்தமடைந்த பிறகு கேட்டான், ஏம்மா, இப்போது அந்த இடத்துக்காரங்களை நம்ம போய் பார்க்க முடியுமா? பா, இது நடந்து சுத்தமாக 22 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுப்பா. அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்களா இல்லையானே கூட தெரியாதே. சரிம்மா, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் இது போல் நடந்ததுக்கு பிறகு அவங்க யாரும் மறுபடியும் நம்மக்கிட்ட வரலையா? இல்லைப்பா, வந்தாங்க. மாமாவும் அப்பாவுக்கும் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை கடையில் நான் இருக்கும்போது வந்தாங்க. அந்த இடத்த வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, நான் தான் என்னால் முடியாது, பார்த்துக்க முடியாது, வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் அவங்க அந்த நிலத்தை வேறு யாருக்கோ கொடுத்துட்டாங்க போல்ருக்கு. நம்மக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினதையும் திருப்ப வந்து கொடுத்துட்டாங்க. ஓ, அப்படியாம்மா. ஏன்ப்பா எதுக்கு அவங்கள கேட்ட? இல்லைம்மா, இந்த நல்ல சிவன் இப்படி சொன்னதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை.
ஒருவேளை அவங்க இப்போ இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக ஏதாவது ஒரு துப்பு கிடைச்சதுன்னா உண்மையிலேயே அப்பாவும் மாமாவும் எதிர்பாராத விபத்தில் நம்மளை விட்டு போயிட்டாங்களா, இல்லை யாரோ செஞ்ச சதி திட்டத்தால் நம்மளையெல்லாம் தவிக்க விட்டுட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கணுமா. நிச்சயமாக நான் கண்டுபிடிப்பேன். கண்டுபிடிச்சா அவங்கள நான் தண்டிக்காமல் விட மாட்டேன். சிவக்குமார் ஆக்ரோஷமாக பேசுவதை பரிமளம் இதற்கு முன்பு பார்த்தறியாததால் அவனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தாள். சிவக்குமாரின் சப்தம் கேட்டு ஆனந்தி, வேதவள்ளி மற்றும் பாட்டி, குழந்தைகள் திருமூர்த்தி, சிவாங்கி உட்பட அனைவரும் அவன் அருகே வந்தனர். அனைவரின் முகத்திலும் கலவரம் தொற்றிக்கொண்டது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 20.